வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. மரணம் எதிர்பாராத அதே நேரம் ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்வு. இந்த நிகழ்வுல நமக்கு நெருங்கியவங்க, நாம ரொம்ப விரும்பியவங்க, நாம தொடவே முடியாத ஒரு நீண்ட தூரத்துக்கு போயிடுறாங்க. அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நாம நினைக்கும் போது சடனா நாம இழந்த அந்த உயிர் மீண்டும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னா அந்த நொடி பொழுது எப்படி இருக்கும்? வியப்பு, அதிர்ச்சி, பயம் இப்படி எல்லாம் கலந்த அந்த நொடி பொழுது உணர்வை வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. இப்படி இறந்தவங்க திரும்பி வர்றதெல்லாம் கதைகள்ல படங்கள்ல தான் நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நிஜ வாழ்க்கையில இறந்து போன தன் காதலியோட ஏழு வருடம் தாம்பத்திய வாழ்க்கை நடத்திய ஒரு ஆளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்ஃபேக்ட் அவர்கிட்ட போய் கேட்கும்போது, என் காதலி இறக்கவே இல்லை, இன்னும் என் கையை பிடிச்சு என் கூடவே தான் நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லி இருக்காரு. கேட்க ஸ்ட்ரேஞ்சா இருக்குல்ல? இந்த உண்மை கதையில பல ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள் இன்னுமே நிறைய கொட்டி கிடக்கு. கனவு காதலி, கண்ணெதிரே வந்த காதலி, காச நோயால் கரைந்த காதலி, கடைசியில் கல்லறையில் மறைந்த காதலி, மறைந்தவள் உயிர் தெழுந்தாளா, இப்படி ஏகப்பட்ட பிளாட்ஸ் இந்த உண்மை கதையில ஒளிஞ்சு கிடக்குது. கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு பயங்கரமான அமானுஷ்ய கதை இது. அந்த கதையை தான் இந்த பதிவுல நாம முழுசா பார்க்க போறோம். சோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். ஒரு நாள் நீங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது ஒரு அழகான பெண் உங்க கனவுல வர்றா. வந்தவ சட்டுன்னு உங்களை இறுக்கி அணைச்சு கட்டி பிடிச்சுக்கிறா. திடீர்னு நீங்க கண் விழிச்சு பாக்குறீங்க. அந்த நொடியில இருந்து அந்த பெண்ணை உங்களால மறக்கவே முடியல. அவளை எப்படியாச்சும் பார்த்தே ஆகணும்னு அவளை தேடி கிளம்புறீங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, கனவில் வந்த ஒரு உருவத்தை நிஜ வாழ்க்கையில் எப்படி பார்க்க முடியும்? இந்த மாதிரி கனவுல வந்த ஒரு கனவு கண்ணிய தேடி போறது பெரிய முட்டாள்தனமான விஷயமா தான் இருக்கும். ஆனா இந்த உண்மை கதை தொடங்குற புள்ளியே இதுதான்.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழுல ஜெர்மனியில ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. பிறந்த அந்த பையனுக்கு அவனுடைய பெற்றோர்கள் சூட்டிய பெயர் தான் Carl tanzler. ஜெர்மனியில பிறந்த டான்ஸ்லருக்கு சின்ன வயசுல இருந்தே புத்தகம் மேல பெரும் ஆர்வம் இருந்துச்சு. மற்ற குழந்தைகளெல்லாம் விளையாட போனா இவர் புத்தகமே கதின்னு ரூம்குள்ள அடைப்பட்டு கிடப்பாரு. அதுலயும் ஃபேண்டசியான மாயாஜால கதைகள் மேல இவருக்கு பெரும் ஆர்வம் இருந்துச்சு. இதைத் தொடர்ந்து எலக்ட்ரானிக்ஸ், கெமிக்கல் எக்ஸ்பிரிமெண்ட்ஸ், ஏரோடைனமிக்ஸ் இந்த மாதிரி படிப்புலையும் முதல் மாணவராக இவர் இருந்திருக்காரு. வாழ்க்கையில எல்லாமே சரியா போய்கிட்டு இருந்த சமயத்துல தான் இவருடைய பன்னிரெண்டாவது வயதுல இவர் வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய அந்த நிகழ்வு நடந்துச்சு. ஒரு நாள் இரவு இவருடைய கனவுல ஒரு அழகான பெண் அவர் எதிர வந்து நிக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய முகத்தோற்றம், உடல் அமைப்பு, அவ பேச்சு, இது எல்லாமே கனவுக்குள்ளேயே ஒரு காதல் விதைய அவர் மனசுல தூவி விட்டுடுது. இப்படி கனவுல லயித்து போயிருக்கும் போதே ஒரு அசரீரி இவர் காதுகளுக்கு கேட்குது. அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, இவதான் உன் வாழ்க்கையுடைய டெஸ்டினேஷன், இவளை எப்படியாவது தேடிப்போ. இப்ப இவளுக்கு உடம்பு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, அவளை நீதான் எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு அந்த குரல் சொல்லுது. இதன் பிறகு கனவெல்லாம் முடிஞ்சு காலையில கண் விழிச்சு பார்க்கும்போது இரவு கண்ட கனவுடைய காட்சிகள் அனைத்தும் ஒவ்வொரு ஃப்ரேமா அப்படியே இவர் மனசுல ஆழமா பதிஞ்சு போயிருந்துச்சு. அவர் கனவுல கண்ட அந்த பெண்ணை அவரால் மறக்கவே முடியல. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, வருடங்கள் உருண்டோடி போகுது. ஆனா அந்த பெண்ணின் முகம் மட்டும் இவருக்கு மறக்கவே இல்லை. அந்த தருணம் அவர் முடிவு பண்றாரு, எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிக்கணும், இதுதான் தன்னுடைய வாழ்க்கை லட்சியம்னு முடிவெடுத்த டான்ஸ்லர் தீவிரமா தன்னை மருத்துவம் சார்ந்த படிப்புகள்ல ஈடுபடுத்திக்கிறாரு. இதற்கும் அந்த பெண்ணை தேடுவதற்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். கனவில் வந்த அந்த குரல் இவருடைய காதலி தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லுச்சு. தன் கனவு காதலியுடைய உடல்நிலையை சரிப்படுத்தணும்னு தான் இவர் மருத்துவமே படிக்க ஆரம்பிக்கிறாரு. வெற்றிகரமா மருத்துவம் படிச்சு முடிச்ச பிறகு தன் காதலியை தேடி பயணத்தை தொடங்க ஆரம்பிக்கிறாரு. முதல்ல அவர் பயணம் பண்ணி போன இடம் இந்தியா. பல மாதங்கள் பயணம் பண்ணி இந்தியாவுடைய பல மூலைகளுக்கு டிராவல் பண்ணி தன் கனவு காதலிய தேடுறாரு.
அவருடைய தேடல் எப்படிப்பட்டதுன்னா கடல்ல விழுந்த ஊசி மாதிரி. அது ஒரு அசாத்தியமான தேடல். அவர் எவ்வளவு முயற்சி செய்தும் தன் கனவு காதலிய அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. தேடுதலுடைய அடுத்த கட்டமா சிட்னிக்கு பயணம் பண்ணி போறாரு டான்ஸ்லர். இந்த முறை அவர்கிட்ட தேட நேரம் இருந்துச்சு, ஆனா காசு கொஞ்சம் கூட இல்லை. தன்னுடைய மொத்த சேமிப்பு காசையும் கனவுல வந்த ஒரு பெண்ணுக்காக காலி பண்ணி தீர்த்திருந்தாரு டான்ஸ்லர். வேற வழியே இல்லாம சிட்னியில வேலை செஞ்சுக்கிட்டே அந்த பெண்ணை தேட ஆரம்பிக்கிறாரு. அது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதலாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம். அந்த தருணத்துல ஆஸ்திரேலியாவில் தங்கியிருந்த ஜெர்மானிய குடிமக்கள் அனைவரையும் பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது பண்ணி ஒரு கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல வச்சிடுறாங்க. இதுல டான்ஸ்லரும் எக்கு தப்பா போய் மாட்டிக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு உலகப்போர் முடிஞ்ச பிறகுதான் அவர் விடுவிக்கப்படுறாரு. வெளியே வந்த பிறகு மீண்டும் தன் தேடலை தொடங்கியவர் நேரா ஹாலண்டுக்கு போறாரு. அங்கேயும் அவர் தேடுதல் தோல்வியில முடிய அப்ப பார்த்து அவருக்கு சரியா முப்பத்தி மூணு வயதாகி இருந்துச்சு. நெடுநாட்கள் தன் அம்மாவை பார்க்காமலே இருந்த டான்ஸ்லர் மீண்டும் ஜெர்மனிக்கு போய் தன் தாயை சந்திக்கிறாரு. இன்னுமே திருமணமாகாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற தன் மகனை பார்த்து கோபமும் கவலையும் கொண்ட அந்த தாய் டான்ஸ்லரை வலுக்கட்டாயமா திருமணத்துக்கு சம்மதிக்க வச்சு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. முப்பத்தி மூணு வயதுல திருமணம் பண்ண டான்ஸ்லருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு குழந்தை எதிர்பாராத விதமா பத்து வயதிலேயே இறந்து போகுது. அந்த திருமண வாழ்க்கை அவருக்கு ஒரு பெரிய சுமையாதான் இருந்துச்சு. அவரால் தன் கனவு காதலிய மறக்கவே முடியல. மீண்டும் மீண்டும் அந்த கனவு அவரை துரத்திக்கிட்டே இருந்துச்சு. இதற்கு மேல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட டான்ஸ்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் தன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இரவோட இரவா அமெரிக்காவில் இருக்கிற புளோரிடாவுக்கு போயிடுறாரு. அங்க இருக்கிற அமெரிக்கன் மெரைன் ஹாஸ்பிட்டல்ல ரேடியாலஜிஸ்டா சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. சரியா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்னைக்கு பார்த்து ஒரு தீராத நோயால பாதிக்கப்பட்ட ஒரு அழகான பெண் இவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக வராங்க. இருபத்தி ரெண்டே வயதான அந்த பெண்ணுடைய பெயர் Maria Elena milagro de hoyos. இத்தாலிய பூர்வீகமாக கொண்ட இந்த பெண் செஸ்ட் ஸ்கேனுக்காக கதிரியக்க அறைக்குள்ள நுழைகிறாங்க. உள்ள வர்றது யாருன்னு திரும்பி பார்த்த டான்ஸ்லருக்கு அந்த கணம் பேரதிர்ச்சி. இவர் எங்க எங்கேயோ தேடி திரிஞ்ச அவருடைய கனவு காதலி இப்போ அவர் கண் முன்னாடியே தீர்க்க முடியாத ஒரு நோயால பாதிக்கப்பட்டு படுத்து கிடந்தாங்க. இது அவரால் நம்பவே முடியல. அவர் வாழ்க்கையோட நெடுநீண்ட தேடல் இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு.
படுத்து கிடந்த அந்த பெண்ணுக்கு பக்கத்துல அவங்களுடைய அம்மா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பொறுமையா பேச்சு கொடுக்கிறாரு டான்ஸ்லர். அப்பதான் அந்த பெண்ணுடைய அம்மா சொல்றாங்க, என்னுடைய மகள் தீராத ஒரு நோயால பாதிக்கப்பட்டு இருக்கா, எப்படியாவது நீங்க தான் இவளை சரி பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எப்போல இருந்து இவங்களுக்கு காசநோய் இருக்கு அப்படின்னு டான்ஸ்லர் கேட்க அந்த தருணம் அவங்களுடைய அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி. காரணம், இவங்க தன் மகளுக்கு டியூபர்குலோசிஸ் இருக்குன்னு வாயை திறந்து சொல்லவே இல்லை. ஆனா இவருக்கு எப்படி இது தெரியும்னு அவங்களுக்கு பெரும் ஆச்சரியமா இருந்துச்சு. சாவின் விளிம்பிலிருந்த தன் மகள் எலனாவுடைய நிலைமைக்கு முன்னாடி இந்த விஷயம் அவங்களுக்கு பெருசா தெரியல. எப்படியோ தன் மகள் பிழைக்கணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு தோணுச்சு. இந்த தருணத்துல இருந்து தான் இந்த கதை வேற கட்டத்துக்கு பயணிக்க ஆரம்பிக்குது. டான்ஸ்லர் எப்படியோ தன் கனவு காதலிய பார்த்துட்டாரு. ஆனா காலம்தான் ரொம்ப தள்ளி போயிடுச்சு. இவருக்கோ ஐம்பத்தி மூணு வயது, ஆனா எலனாவுக்கு இப்போ இருபத்தி ரெண்டு வயசு தான். இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, Elena ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமணம் விவாகரத்துல முடிஞ்சு போயிருந்துச்சு. உடலளவில் மனதளவில் இப்படி எல்லா வகையிலும் Elena ரொம்ப நொடிஞ்சு போயிருந்தாங்க. எலனாவை தன் உயிரை கொடுத்தாச்சு காப்பாத்திடணும்னு முடிவெடுத்த டான்ஸ்லர் தினமும் Elena வீட்டுக்கு போய் மருத்துவம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இவர் ஒவ்வொரு வாட்டியும் Elena வீட்டுக்கு போகும்போது அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவே சாக்லேட்ஸ், நகைகள், பரிசுகள் இப்படி நிறைய வாங்கிட்டு போய் அவகிட்ட கொட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் எலனாவுக்கு இவரை பார்க்கும்போது ஒரு ஐம்பத்தி மூணு வயதான தாத்தாவை பார்க்குற மாதிரி தான் இருந்திருக்கு. நாளுக்கு நாள் எலனாவுடைய உடல் மோசமாகிக்கிட்டே வந்துச்சு. டான்ஸ்லரும் புது புது மருந்துகளை கெமிக்கல் ப்ராசஸ் மூலமா கண்டுபிடிச்சு அதை கொண்டு வந்து எலனாவுக்கு கொடுத்து பார்க்கிறாரு. ஆனா அவர் எவ்வளவு முயற்சி செய்தும் எலனாவை காப்பாற்றவே முடியல. அக்டோபர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சரியா இவரை பார்த்து ஒரே வருஷத்திலேயே Elena அகால மரணம் அடைகிறாங்க. டான்ஸ்லர் மீளாத துயரத்துக்குள்ள போறாரு. தன் கனவு காதலி, தன் கண்ணெதிரே வந்த காதலி இப்போ கல்லறைக்குள்ள மறைய போறா. இறுதி சடங்கு நடக்கிறப்போ டான்ஸ்லர் ஒரு வினோதமான விஷயத்த பண்ணி வச்சிருந்தாரு. எல்லோருமே கல்லறைய மண்ணுக்கு அடியில தான் அமைப்பாங்க. ஆனா டான்ஸ்லர் தரைக்கு மேல ஒரு மேடை கட்டி அந்த மேடைக்குள்ள கல்லறைய வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்கு ஒரு கதவும் செஞ்சு அந்த கதவுக்கு பூட்டும் போட்டு சாவிய தன் கூடவே பத்திரமா வச்சுக்கிறாரு. இதெல்லாத்தையும் பார்த்த எலனாவுடைய குடும்பத்தினர் ஏதோ Elena மேல இருக்கிற பாசத்துல தான் இவர் இந்த மாதிரி செய்யறாருன்னு நினைச்சுக்கிட்டு அதை பெருசா எடுத்துக்கல.
இதுக்கப்புறம் தான் இந்த கதை இதோடைய டார்க்கான பகுதிக்குள்ள நுழைய ஆரம்பிக்குது. தினமும் டான்ஸ்லர் Elena இருக்கிற கல்லறைக்கு போவாரு. அங்க அவளுக்கு பிடிச்ச மலர்களை வச்சுட்டு அவளுடைய ஃபேவரட்டான ஸ்பானிஷ் சாங்கை போட்டு டான்ஸ் பண்ணுவாரு. இப்படி நடனம் ஆடும்போது கல்லறைக்குள்ள இருந்து எலனாவே வெளியே வந்து அவர் கூட நடனமாடுற மாதிரி அவருக்கு உணர்வுகள் ஏற்பட்டிருக்கு. நாளுக்கு நாள் இந்த உணர்வுடைய மீட்சி அதிகரிச்சுக்கிட்டே வர Elena இவர்கிட்ட சப்கான்ஷியஸா பேச ஆரம்பிச்சிருக்கா. டான்ஸ்லரை பொறுத்த வரைக்கும் Elena திரும்பி வந்துட்டா. ஆனா வெளி ஆட்களுக்கு இவரை பார்க்க ஒரு பைத்தியம் மாதிரி தான் தோணுச்சு. அதுதான் உண்மையும் கூட. கொஞ்சம் கொஞ்சமா டான்ஸ்லர் ஒரு மன நோயாளியா மாறி போறாரு. ஒரு நாள் இரவு யாருக்கும் தெரியாம கல்லறை பூட்டை திறந்து உள்ள இருக்கிற எலனாவுடைய அழுகி போன உடலை தன் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிடுறாரு. உடல் மெலிஞ்சு போய் உருவம் உருக்குலைந்து போயிருந்த எலனாவை பார்த்து கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறாரு டான்ஸ்லர். உடனே மெழுகு, பிளாஸ்டிக் துணிகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி செதஞ்சு போன உடலை சரி பண்ணி கட்டி வைக்கிறாரு. காய்ந்து போன கண்களை எடுத்துட்டு கண்ணாடியாலான கண்களை பொருத்துறாரு. இப்படி பல விஷயங்களை செஞ்சு Elena உடலை மெருகேத்தி கட்டி தழுவுறாரு. அவருடைய தழுவல் அடுத்த கட்டத்துக்கு போகுது. இறந்த அழுகிய அந்த உடலோடையே தாம்பத்திய உறவு வச்சுக்கிறாரு. தினம் தினம் அந்த உடலை கட்டி தழுவி நடனமாடுவது, அதோடவே சேர்ந்து உறவு கொள்வது, இது எல்லாமே வாடிக்கையாகி போகுது. இவர் எவ்வளவுதான் செஞ்சிருந்தாலும் அழுகிய உடல்ல இருந்து வர்ற துர்நாற்றத்தை இவரால கட்டுப்படுத்தவே முடியல. ஒரு நாள் துர்நாற்றம் எங்கிருந்து வீசுதுன்னு தேடி வந்த பக்கத்து வீட்டு பையன் இப்படி ஒரு உருவத்தை கதவுக்கு பின்னாடி பார்த்த மறுகணம் பயந்து தெரிச்சு போய் தன் வீட்டுக்கு ஓடி போயிடுறான். போனவன் அவங்க வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரர் பேய வச்சிருக்காருன்னு கண்டபடி உளற ஆரம்பிக்கிறான். இந்த செய்தி எலனாவுடைய சகோதரிக்கு போய் சேருது. ஆரம்பத்துல இருந்தே இந்த டான்ஸ்லருடைய செயல்பாடுகள் எலனாவுடைய சகோதரிக்கு ஒரு பெரும் சந்தேகமாவே இருந்துச்சு. இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி சொல்ல நேரா டான்ஸ்லருடைய வீட்டுக்கே எலனாவுடைய சகோதரி போயிடுறாங்க. அங்க போய் கதவை தட்ட டான்ஸ்லர் கதவை திறக்கவே இல்லை. இன்னும் வேகமா போட்டு கதவை அடிச்ச பிறகு ஒரு வழியா டான்ஸ்லர் கதவை திறக்கிறாரு. எதிர்பாராத விதமா கதவு சந்து வழியா உள்ள Elena மாதிரியே ஒரு உருவம் இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போறாங்க.
உள்ள இருக்கிறத இவங்க பார்த்துட்டாங்கன்னு உணர்ந்த டான்ஸ்லர் சடார்னு கதவை மூடிடுறாரு. இவங்க எவ்வளவோ கதவை தட்டியும் டான்ஸ்லர் இதுக்கப்புறம் கதவை திறக்கவே இல்லை. சிறிது நேரம் கழிச்சு கதவே உடைப்படும் அளவுக்கு பெரும் சத்தம் வருது. என்னன்னு போய் டான்ஸ்லர் கதவை திறக்க கதவுக்கு அந்த பக்கம் Elena சகோதரி கூட ரெண்டு காவலர்களும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. டான்ஸ்லரை கடந்து உள்ள போன பிறகுதான் எல்லோருக்குமே நடந்த விஷயங்கள் எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. டான்ஸ்லர் தரையில விழுந்து கதறி அழ ஆரம்பிக்கிறாரு. என் மனைவி கிட்ட இருந்து என்ன பிரிச்சிடாதீங்கன்னு சொல்லி எல்லார் கால்லையும் விழுந்து கெஞ்சுறாரு. அன்பார்ச்சுனேட்லி டான்ஸ்லரை அரெஸ்ட் பண்ணிட்டு பாடியை போலீஸ் எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போனவங்க பெயர் பதிக்காத வெவ்வேறு கல்லறைகள்ல எலனாவுடைய உடலை பிரிச்சு பிரிச்சு தகனம் பண்ணிடுறாங்க. இதன் பிறகு ஏழு வருடம் சிறை தண்டனையை அனுபவிச்ச பிறகு வெளியே வராரு டான்ஸ்லர். இதற்கு பிறகும் இவர் செஞ்சதுதான் ஒரு கண்மூடித்தனமான காதலின் உச்சம்னு நான் பார்க்கிறேன். வெளியே வந்தவர் எலனாவுடைய முகத்தோற்றத்தை அச்சு எடுத்துட்டு போய் அதற்கு வாகுவான உடலை உருவாக்கி அதன் கூடவே தன் இறுதி நாட்கள் மொத்தத்தையும் வாழ்ந்து முடிச்சு இறந்து போயிருக்காரு. சில பேர் இவர் பேய் கூடவே குடும்பம் நடத்தியிருக்காருன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேரோ இவர் சரியான மனநோயாளின்னு கிளைம் பண்றாங்க. எது எப்படியோ இவருடைய வாழ்க்கை கதை ரொம்ப ரொம்ப மர்மங்கள் நிறைந்த கதை. கனவுல பார்த்த பெண்ணை இவர் நிஜத்துல சந்திக்கிறாரு. நிஜத்துல சந்திக்கும் போது கனவுல சொல்லப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு தீராத காச நோய் இருந்திருக்கு. சொல்லி வச்ச மாதிரியே அந்த பெண்ணுக்காக மருத்துவம் கத்துக்கிட்டவர் அதை செயல்படுத்தவும் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் எழுதப்பட்ட விதியா இல்ல முன்ஜென்ம தொடர்பா? இந்த கதையில எஞ்சி இருக்கிறது எல்லாமே அவிழ்க்கப்படாத மர்மங்கள் மட்டும்தான். ஹோப் இந்த ரியல் லைஃப் மிஸ்டீரியஸ் இன்சிடென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil factory. நன்றி.